ஹலோ மக்களே, welcome to today's bytes. Delhi யில் நடந்த ஹை இன்டென்சிட்டி கார் பிளாஸ்டோட இன்வெஸ்டிகேஷனை என்ஐஏ இப்போ ஃபார்மலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கார் பிளாஸ்டில் பதிமூணு பேர் இறந்துருக்காங்க அண்ட் நிறைய பேர் கிரிட்டிக்கலாக இன்ஜூர்டாக இருக்காங்க. அண்ட் இந்த இன்வெஸ்டிகேஷனில் Delhi போலீஸு நாலு சஸ்பெக்டை ஹோட்டல் ரைட்ஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இன்னைக்கு ஃபரிதாபாத்தில் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கைப்பற்றிருக்காங்க. இந்த terror மாடியூல் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஸ்டார்ட் ஆகி அவங்க அங்கேருந்து ஆல்சோ உத்தரப்பிரதேஷ் அண்ட் ஹரியானாவில் நிறைய ரெய்ட்ஸ் கண்டக்ட் பண்ணி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா two thousand nine hundred K G of ammonium நைட்ரேட்டும் four litres of castor ஆயிலை ஆல்ரெடி சீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நம்மளுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் வந்து அண்ட் போலீஸ் ஃபோர்ஸ் இந்த Delhi யில் நடந்த பிளாஸ்ட்டை தடுக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணாங்க. ஆனால் டாக்டர் உமர்ன்ற இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகி இந்த பிளாஸ்ட்டை ட்ரிகர் பண்ணியிருக்கான். அண்ட் இந்த ப்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது போயிட்டுருக்கு. என்ஐஏ வந்து டீப்பாக இந்த ப்ரோப்பை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்து இப்போது ஹை லெவல் கேபினெட் மீட்டிங்கை கன்வே பண்ணியிருக்காரு, கன்வீன் பண்ணியிருக்காரு. இந்த மீட்டிங்கில் இந்த பிளாஸ்ட்டு எப்படி நடந்தது அண்ட் இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அண்ட் இதுக்கப்புறமா இதோட ஆக்ஷன் பிளான் அண்ட் ரெஸ்பான்ஸ் பிளானை வந்து அவங்க லைக் வரையறுப்பாங்க. அண்ட் எப்படி நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு இதில் வந்து தெரிய வரும். அண்ட் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி பூட்டானுக்கு டூ டே விசிட்டாக போயிருக்காரு. பூட்டானில் இந்த விசிட் வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. மோடியோட இந்த பூட்டான் விசிட் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக பார்க்கப்படுது. ரெண்டு நாட்டுக்குமே இந்த ஹை லெவல் மீட்டிங் வந்து கண்டிப்பாக நிறைய ஸ்ட்ராட்டஜிக் இனிஷியேட்டிவ்ஸை செயல்படுத்துறதுக்கு வழிவகுக்கும். பூட்டானில் பேசின மோடி Delhi கார் பிளாஸ்டில் யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா இந்த கார் பிளாஸ்ட்டை விடாது, அதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் அவங்கள நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டு பீகாரில் நடந்த செகண்ட் வேஸ் ஆஃப் எலெக்ஷன்ஸில் ஹை ஓட்டர் டேர்ன் அவுட்டு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா sixty eight percent voter turn out வந்து பதிவாயிருக்கு. இதுதான் இருக்கிறதுலே highest turn out in Bihar எலெக்ஷன்ஸ்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. And also exit poll predictions படி பார்த்தா இந்த எலெக்ஷனில் என்டிஏ வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸிட் போல் எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இன்னைக்கு பாகிஸ்தானில் ஒரு ஹை இன்டென்சிட்டி பிளாஸ்ட்டு பதிவாயிருக்கு. கோர்ட் காம்ப்ளெக்ஸ் வெளியில் இந்த பிளாஸ்ட்டு நடந்திருக்கு. அண்ட் நிறைய பேர் இதில் இறந்துருக்காங்கன்ட்டு தகவல் வருது. அண்ட் யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபெடரல் ஷட் டவுன்னால அவங்களுக்கு எக்கனாமிக் ஓஸு தொடர்ந்துட்டு இருக்கு. நிறைய ஃப்ளைட்ஸ் டிலேனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான டெய்லி பைட்ஸ்க்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க, ஸோ that நீங்கள் எந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கீப் வாட்சிங், keep sharing. Thank you.